தமிழக தனியார் கோயில்களில் ராமர் கோயில் குடமுழுக்கை நேரலை செய்வதற்காக போலீஸ் அனுமதி தேவையில்லை என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் மதன் இணைந்திருக்கிறார். மதன், இந்த வழக்கின் பின்னணி என்ன? உயர்நீதிமன்றம் என்ன தெரிவித்திருக்கிறார்கள்? விவரங்கள்.
லாவண்யா, அயோத்தியில் ராமர் கோவில் குடமுழுக்கு நிகழ்ச்சியை முன்னிட்டு சென்னை பட்டாபிராமில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் பஜனைகள், அன்னதானம் நடத்த ஏற்கனவே அனுமதி கோரப்பட்டது. ஆனால் அதற்கு காவல்துறை அனுமதி மறுத்துவிட்டார்கள். இதை எதிர்த்துதான் தற்போது விவேகானந்தா இந்து இயக்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு அவசர மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை பார்க்கும்போது அயோத்தி செல்ல முடியாத பக்தர்களுக்கு பஜனை மற்றும் அன்னதான நிகழ்ச்சிக்கு தாங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும், ஆனால் அதற்கு அனுமதி பெறவில்லை என்று கூறி அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது என்று காவல்துறையினர் உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனவே உடனடியாக அனுமதி கோரி தாங்கள் விண்ணப்பித்த போது ஏழு நாட்கள் முன் முன்னதாக நீங்கள் விண்ணப்பிக்கவில்லை என்றும், இதற்காக திமுக, விசிகே போன்ற கட்சியினர் தற்போது எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும், பொதுமக்கள் மற்றும் போக்குவரத்து இடையூறு ஏற்படும் என்று தெரிவித்து அனுமதி மறுத்துவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. எனவே இந்த இது போன்று தனியார் மண்டபத்தில் நடக்கும் நிகழ்ச்சியில் எந்த ஒரு மதத்தை பற்றியும் விவாதிக்கப் போவதில்லை என்றும், மற்ற மதத்தினர் வசிக்கும் அந்த பகுதி என்பதால் இந்த நிகழ்ச்சியை தடுக்க முடியாது என்றும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டது. இந்த மனுவை தான் இன்று காலை அவசர வழக்காக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இன்று விசாரணை விசாரணை எடுத்துக்கொண்டார். அப்போது மனுதாரருக்கு ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டு விட்டதாக இன்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி இது போன்ற இந்த அயோத்தி இந்த குடமுழுக்கு நிகழ்ச்சியை தனியார் கோவில்கள் மற்றும் திருமண மண்டபங்களில் நேரலை ஒளிபரப்பு செய்வதற்கு அல்லது பூஜைகள் மேற்கொள்வதற்கு காவல்துறை அனுமதி தேவையில்லை என்ற ஒரு உத்தரவை தற்போது வழங்கியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் இந்து சமய அறநிலைத்துறை அறநிலையத்துறைக்கு கீழ் உள்ள கோவில்களில் நேரலையோ அல்லது பூஜையோ மேற்கொள்ள வேண்டும் என்றால் அந்த கோவில் செயல் அலுவலர் அவரிடமிருந்து தெரிவிக்க தகவல் தெரிவிக்க வேண்டும். அதன் பிறகு உரிய கட்டுப்பாடுகளுடன் அந்த செயல் அலுவலர் அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் தற்போது நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஒருவேளை கூட்டம் அதிகரித்தால் அதனை கட்டுப்படுத்த காவல்துறை உரிய நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என்று தெரிவித்து இந்த வழக்கு இன்று தற்போது முடித்து வைக்கப்பட்டுள்ளது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி மதன்.